கழகத்தில் கொடுக்கப்பட்ட வேலைகளை, அடிப்படை வேலைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டியது நம்முடைய கழக தோழருடைய கடமை. பிரதிபலன் இல்லாம மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய அனைத்து திட்டங்களும் edapadiyar தலைமையில் அமைய போகும் அரசு நூறு சதவீதம் அம்மாவின் எண்ணம் போல் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற மந்திரத்தோடு ஏழை எளிய மக்கள் எல்லோரும் பயன்பெறும் வகையில் எல்லோரும் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்றது அம்மாவுடைய எண்ணம். எத்தனை நூறாண்டு காலம் எடுத்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ன்றது அம்மாவுடைய சொல். ஏன்னா வள்ளலால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சி வெகுஜன விரோதி தீய சக்தி முத்திரை குத்திருக்கிற இந்த ஒரு மா திமுகவை ஒழிக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஒரு மாபெரும் இயக்கம், மக்களுக்கான இயக்கம். பல சாதனைகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி மக்களுக்காக கொடுத்த மாபெரும் இயக்கம். எந்த இடத்திலையும் தொய்வு இல்லாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு என்ன கொடுக்கலாம் நம்மளுக்கு அம்மா. குறிப்பா மகளிருக்கான அத்தனை திட்டங்களும் அம்மாவால் கொடுக்கப்பட்ட திட்டங்கள். தாலிக்கு தங்கம், திருமண உதவி, பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம், கல்லூரி படித்த பெண்களுக்கு ஐம்பதனாயிரம், ஸ்கூட்டி மானியம், மகப்பேறு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், பெண் கமாண்டோ போர்ஸ் திட்டம், அதிகப்படியான இந்த இட ஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்த நம்முடைய அம்மா. அம்மாவுடைய முத்தான திட்டங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவை வியக்கும் வண்ணம் இந்த கவர்மெண்ட் ஒன்றும் செய்யல. இந்த விடியாத அரசு ஐநூத்தி இருபத்தி ஐந்துக்கும் மேல போலியான வாக்குறுதியை மக்களிடையே கொடுத்து, இனி கூட பாருங்க சட்டமன்றத்தில் எதனா ஒரு கிறிஸ்பியா எதனா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்களா? மக்களுக்கான திட்டம் எதனா இருக்கா? ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி எத்தனை சைபர் நம்ம எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடையாறு கிளீன் பண்ண ஒதுக்கப்பட்ட நிதி, இருபத்தி மூணுல ஒதுக்கப்பட்ட நிதி, இருபத்தி நாலுல ஒதுக்கப்பட்ட நிதி, இப்ப இருபத்தி ஐந்துல அதே ஃபார்மேஷன் தான். அந்த மாதிரி ஒரு நிலையில சீனி சங்கர சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பா நான் சொல்லி சொல்லிட்டு போனாங்க. நம்ம நம்ம அரசு எதை கொடுக்கல?
மீண்டும் அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில் அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான அத்தனை திட்டங்களும் உங்களுக்கான அத்தனை மானியங்களும் மீண்டும் கிடைக்கும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நம்முடைய அருமை சகோதரர் டாக்டர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார். நம்முடைய அன்பு அண்ணன் மூவேந்தர் அவர்கள் உங்களிடையே கருத்துக்களை சொல்லி அடுத்த டாக்டர் உங்களுக்கு உங்களுக்கான ஆலோசனை சொல்லி நம்முடைய கள வேலையை துவக்குவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.